Hey, Jayameena channel. Konark Sun Temple is a 13th century CE Hindu Sun Temple at Konark, about 35 kilometers northeast from Puri city on the coastline in Puri. The Konark Sun Temple in Odisha is famous for its architecture, art and astrological significance. The temple is a chariot of the sun god Surya with 24 wheels each, about 10 feet in diameter. The temple is a tribute of ancient engineering and astrological knowledge. The temple is an outstanding example of temple architecture and art. The temple was built around 1000 to 50 in the region of King Narasingha Deva. It was designed a UNESCO World Heritage Site in 1984. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் கொனார்க் என்ற இடத்தில் உள்ளது கொனார்க் சூரிய கோவில். 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோயில் சிவப்பு மணற்கற்களாலும் கருப்பு கருங்கல் கற்களாலும் கட்டப்பட்டது. கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்ட தேர் வடிவ சூரிய கோவிலாகும். கொனார்க் சூரிய கோயில் ஆகும். இங்கே கல்லின் மொழி மனிதனின் மொழியை மிஞ்சுகிறது என்று ரவீந்திரநாத் தாகூர் கொனார்க்கில் உள்ள சின்னமான சூரிய கோவிலை பற்றி கூறுகிறார். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமான கொனார்க் சூரிய கோயில் பண்டைய கலைத்திறன், கருத்துகளின் திரவத்தன்மை மற்றும் ஒரு கற்பித்தல் கருவூலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாதிரியாகும். சூரிய கடவுளான சூரியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சூரியனின் முதல் கதிர்கள் கோவில் நுழைவாயிலில் விழுகின்றன. கோயிலின் பெரும்பகுதி சிதைந்து போயுள்ளது. ஆனால் எஞ்சியிருப்பது இன்னும் வசீகரிக்கும் அளவுக்கு அழகை கொண்டுள்ளது. ஒரு பெரிய கற்பனையின் விளக்கமாக இது பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை கண்டது. அடையாளங்கள் கழுவப்பட்டன, ஆனால் இன்றும் கூட நமது உணர்வு மையமாக ஈர்க்கிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இந்த கோயில் கிழக்கு கங்க வம்சத்தை சேர்ந்த முதலாம் நரசிம்ம தேவாவால் கிபி 1238 1250க்கு இடையில் கட்டப்பட்டது. இந்த கோயிலை மன்னர் ஆணையிட்டார். அதே நேரத்தில் சமந்தராய மகாபத்ரா இதன் கட்டுமானத்திற்கு பொறுப்பேற்றார். கொனார்க் என்றால் சூரியன் மற்றும் 4 மூலைகள் என்று பொருள். ஐரோப்பியர்கள் தங்கள் கப்பலுக்கு வழிசெலுத்தலுக்கு இதை பயன்படுத்தினர். இதன் இருண்ட முகப்பின் காரணமாக இந்த கோயில் கருப்பு பகோடா என்று அழைக்கப்பட்டது.
இல்லப்பா, இது பெருசு தான்ப்பா.
அதன் காந்த சக்தி காரணமாக இந்த கோயில் கப்பல்களை கரைக்கு இழுக்க முடியும் என்று கூறப்படுகிறது.
இந்த கோயில் அற்புதமான கலிங்க கட்டடக்கலைக்கு பெயர் பெற்றது. இதன் 100 அடி உயர தேர் ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட குதிரைகள் மற்றும் சக்கரங்களால் இழுக்கப்படுவதை சித்தரிக்கிறது. இந்த நினைவு சின்னம் சூரிய கடவுளின் கம்பீரமான தேரை சித்தரிக்கிறது. கொண்டலை பாறைகளால் கட்டப்பட்ட இந்த கருவறை இருந்தது. அது 230 அடி உயரத்தில் இருந்தது. அது இப்போது இல்லை. 128 அடி உயர பார்வையாளர் மண்டபம், நடன மண்டபம், சாப்பாட்டு மண்டபம் ஆகியவை இன்னும் எஞ்சியுள்ளன. 24 சிக்கலான வடிவமைப்பை கொண்ட சக்கரங்கள் உள்ளன. 12 அடி விட்டம் கொண்டவை குதிரைகளால் இழுக்கப்படுகின்றன. இந்த 7 குதிரைகள் வாரத்தை குறிக்கின்றன. சக்கரங்கள் 12 மாதங்களை குறிக்கின்றன. அதே நேரத்தில் பகல் சுழற்சி சக்கரங்களில் உள்ள 8 ஆரங்களை குறிப்பிடுகின்றன. மேலும் இந்த முழு சித்தரிப்பும் நேரம் சூரியனால் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை கூறுகிறது. இந்து புராணங்களில் சூரியன் தனது தேரோட்டி அருணனால் அழைத்துச் செல்லப்பட்ட தனது தேரில் கிழக்கிலிருந்து பயணிப்பதை விளக்குகிறது. நுழைவாயில் குளோரைட் கற்களால் ஆன சூரிய தெய்வத்தின் சன்னதிக்கு வழிவகுக்கிறது. கோயிலின் சுவர்கள் புடைப்புச் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்து கடவுள்கள் உள்பட பல்வேறு உருவங்களின் சிக்கலான சிற்பங்கள், அன்றாட மனித வாழ்க்கையின் படங்கள், பறவைகள், விலங்குகள் மற்றும் பல.